தேவ தூதனானவரை யாரெல்லாம் சந்தித்தாங்க? ஒரு 10 பேர் சந்தித்தாங்க. 10வது சகரியா. அந்த புருஷர்கள் 4 குதிரைகளை காட்டி சகரியா புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1-9 1. இப்போ 10 பேருக்கு பழைய ஏற்பாட்டில் தரிசனமானார். யார் யாருக்கு? ஆபிரகாம், ஆகார், யாக்கோபு, மோசே, பிலேயாம், இஸ்ரவேல் மக்கள், கிதியோன், மனோவா, மனோவா மனைவி, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மற்றும் சகரியா. இவங்கெல்லாம் 10 பேர், ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை. சரிங்களா? இதுதானா அப்படின்லாம் இல்லை, ஒரு எழுத்தின் பிரகாரம் சொல்கிறேன். பழைய ஏற்பாட்டில் தூதனானவர், புதிய ஏற்பாட்டில் தூதனானவர்ங்கிற வார்த்தை இருக்காது. நல்லா கவனிங்க. இயேசு ஆதி முன்னமே வார்த்தையாக இருந்தார். உலக தோற்றத்துக்கு முன்பாகவே இயேசு கிறிஸ்து பிதாவுடன் ஒரே தன்மையாக இருந்தவர். பழைய ஏற்பாட்டு நாட்களில் தேவன் மனிதர்களுக்கு வெளிப்படையாக காட்சியளித்தது, உரையாடியது இறையியலில் தியோஃபனி அப்படிங்கிறது. தேவன் மக்களுக்கு நேரடியாக வந்து உரையாற்றியது என்ன சொல்லுவாங்கன்னா தியோஃபனின்னு சொல்லுவாங்க தேவனை. அதே போல இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டில் தம்மை வெளிப்படையாக காட்சியளித்து உரையாடுவது கிறிஸ்டோபனி அப்படின்னு சொல்லுவாங்க. சகரியா புஸ்தகத்துக்கு பிறகு 400 ஆண்டுகள் கழித்து இந்த கர்த்தருடைய தூதனானவர் மறு உருவு எடுத்ததுனால கர்த்தருடைய தூதுவானவர் தேவனுடைய பண்புகளுக்கு, மகிமைக்கு, மாட்சிமைக்கு, அன்புக்கு, நீதிக்கு, நியாயத்துக்கு ஒரு உருவம் தேவைப்பட்டது. அந்த உருவம் மனிதர்களை ரட்சிக்க தேவைப்பட்டது. தேவனுடைய பேரன்பத்துக்கு, ஞானத்துக்கு ஒரு உருவம் தேவைப்பட்டது. அப்ப கர்த்தருடைய தூதனானவர் ஒரு மனு உருவம் ஏற்கிறார். அதோடு அந்த கர்த்தருடைய தூதனானவர் என்ற பதம் கிடையாது, இயேசு என்ற பதம் அழைக்கப்பட்டது. இயேசு என்ற பதம் அழைக்கப்பட்டு அவர் வார்த்தையானவர் மண்ணிலே உருவொண்டு பிறந்தார்.